கிறிஸ்தவ அன்பானவர்களே, ஆண்டவருடைய நல்ல பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். கடவுள் இந்த புதிய நாளின் நன்மைகளை மேன்மைகளை கொடுத்து நம்மை தாங்குவாராக. தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்தியருக்கு எழுதின இரண்டாம் கடிதம் 12ஆம் அதிகாரம் 10வது வசனம். அந்தப்படி நான் பலவீனமாயிருக்கும் போதே பலமுள்ளவனாயிருக்கிறேன். ஆகையால் கிறிஸ்துவ நிமித்தம் எனக்கு வரும் பலவீனங்களிலும் நிந்தைகளிலும் நெருக்கங்களிலும் துன்பங்களிலும் இடுக்கண்களிலும் நான் பிரியப்படுகிறேன். நான் பிரியப்படுகிறேன். என்ன ஒரு அருமையான வார்த்தையை சொல்லுகிறார். நான் பலவீனமாயிருக்கும் பொழுதே பலமுள்ளவனாயிருக்கிறேன். அப்படி பலவீனமாயிருக்கும் பொழுது பலமுள்ளவனாய் இருக்கிற நான் பலவீனங்களிலும் நிந்தைகளிலும் நெருக்கங்களிலும் துன்பங்களிலும் இடுக்கங்களிலும் நான் பிரியப்படுகிறேன். I am thanking God. I am thanking God. என் ஆண்டவர் என்னோடு கூட இருக்கும் பொழுது என்னுடைய பலவீனங்கள் மாற்றப்படுவதற்காக என் தேவாதி தேவனுக்கு நான் நன்றி சொல்லுகிறேன். இதைத்தான் பவுல் சொல்லுகிறார். அன்புக்குரிய விசுவாசிகளே, நமக்கு நன்றாக தெரியும், அப்போஸ்தலனாகிய பவுல் அப்போஸ்தலனாக வருவதற்கு முன்பதாக அவன் யார், எப்படிப்பட்டவர் என்று சொல்லி துன்பப்படுத்துகிறவனாய் காணப்பட்டவனை ஆண்டவர் சபையை கட்டுகிறவனாக, பிரஜாதி மக்களிடத்திலே நற்செய்தி அறிவிக்கிறவனாக அவனை எடுத்து பயன்படுத்துகிறார். அவன் கண்ட கப்பர் சேதங்கள் குறைவு அல்ல, அடிகள் குறைவு அல்ல. அவற்றின் மத்தியிலே அவன் சொல்லுகிற வார்த்தை என்ன? நான் நன்றி சொல்லுகிறேன், நன்றி சொல்லுகிறேன். ஏன்? என் ஆண்டவர் சர்வ வல்லமையுள்ளவர். என்னை பிரித்தெடுத்தது மட்டுமல்ல, என்னை பயன்படுத்துகிற தேவனாய் காணப்படுகிறார். அநேக மக்களுக்கு இறைப்பணியை, இறைவனுடைய வார்த்தையை சொல்லுவதற்கு என்னை பயன்படுத்தினார். என்னுடைய பலகீனங்கள் மத்தியில என் பலன் போதும் என்று என்னை உற்சாகப்படுத்தினார். என் ஆண்டவருடைய உற்சாகப்படுத்துதல் என்னை இன்னும் அதிக வேகமாக உத்வேகத்தோடு கூட திருப்பணி ஆற்ற வைக்கிறது. எல்லையை தாண்டுவதற்கு, என்னுடைய இவ்வளவுதான் என்னால் முடியும் என்று சொன்னால் அதை தாண்டி திருப்பணி ஆற்றுவதற்கு என் தேவன் அங்கே என்னோடு செயல்பட்டார். அவருடைய நோக்கம் என்னிலே நிறைவேறுவதற்கு என்னை எடுத்து பயன்படுத்தினார். The divine purpose of God, தெய்வீக நோக்கம் என்னிலே நிறைவேறிற்று என்று சொல்லுகிறான். அன்புக்குரியவர்களே, நாம் கடந்து வருகிற பாதையில நான் நன்றி காணிக்கை செலுத்திவிட்டு என் வேலை முடிந்து விட்டது என்று நினைக்கிறேனா? அல்லது நன்றி காணிக்கை செலுத்தின நான் என் வாழ்நாளெல்லாம் நன்றியுள்ளவனாய் காணப்படுகிறேன்? அந்த ஒரு நாளிலே முடிந்து விடுகிற காரியம் அல்ல. மரண பரியந்தம் உண்மையுள்ளவனாய் இந்த அப்போஸ்தலனாகிய பவுல் காணப்பட்டான். இன்றைக்கு ஆண்டவர் உண்மையுள்ளவன் என்று நம்பி இந்த ஊழியத்தில என்னையும் உங்களையும் ஏற்படுத்தி இருக்கிறார். உண்மையுள்ளவன் என்று இறைவன் நம்பி இருக்கிறார். அவருக்கு நன்றி சொல்லுகிற பிள்ளைகளாக, அவருடைய நோக்கத்தை நிறைவேற்றுகிற பிள்ளைகளாக, டிவைன் கால், என் ஆண்டவர் எனக்கு தந்திருக்கிறார், அதை நிறைவேற்றுகிறேன் என்று சொல்லி அர்ப்பணத்தோடு அடியெடுத்து வைக்கிறோமா? அப்படி அடியெடுத்து வைத்தால் ஆண்டவருடைய பிரசன்னம் அநேக மக்களுக்கு நம்மை ஆசீர்வாதமாய் நிலைப்படுத்தும். அநேக மக்களுக்கு நம்மை ஆசீர்வாதம் நிலைப்படுத்தும். அந்த கிருபையை தேவன் கொடுத்து நம்மை தாங்குவாராக. ஜெபம் செய்வோம். கிருபை நிறைந்த நல்ல ஆண்டவரே, எங்கள் ஜீவிய காலமெல்லாம் உமக்கு நன்றி செலுத்த மகிழ உதவி செய்யும். எங்கள் பலவீனங்களை மாற்றி உம்முடைய பலத்தை தருகிறீர். அந்த பலத்திலே மகிழ்ந்து மகிமைப்படுத்த உதவி செய்யும். நீர் வழிநடத்தும் சாமி. பலவீனமான மக்களுக்காய் செபிக்கிறோம். என் தேவன் துன்புறும் வேளையிலே, துயரும் வேளையிலே துயரை அகற்றுகிற தேவனை புரிந்து செயல்பட உதவி செய்யும். இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபக்கள் பிதாவே, ஆமென்.